Hi viewers, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to my channel Kifa Vlogs. வாங்க நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு காம்போ ரெசிபி தான். கார்லிக் ரைஸ், அதுக்கு சைட் டிஷ்ஷாக பெப்பர் ப்ரான் மசாலா. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனோடனே டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனோடனே ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கோங்க. அஞ்சு பல் பூண்டு அதை நல்லா தட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு பத்து சின்ன வெங்காயம் அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்து இந்த ஆயிலை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பூண்டோட கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த ஆயிலே லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ வடித்து வச்ச சாதம் ஒரு கப் அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சத்தான சுவையான பூண்டு சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம லஞ்சுக்கும் லஞ்ச் பாக்ஸுக்கும் நம்ம வந்து கெட்டி கொடுக்க சொல்ல இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ கார்லிக் ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாக நம்ம பெப்பர் ப்ரான் மசாலா இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, நல்லா காரசாரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மசாலா நம்ம வந்து அரைக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, இதெல்லாம் சேர்த்து ட்ரையாக நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பொடியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ட்ரையாக பொடியாக எடுத்துக்கிறணும். இப்போ இதோட பத்து சின்ன வெங்காயம், அஞ்சு அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை, இதையெல்லாம் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். கொத்தமல்லி இலையை இதோடு சேர்த்து அரைக்கிறதுனால இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போது இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ப்ரானையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனோடனே டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நான் இன்றைக்கி சேர்த்துக்கிட்டேன். இதில் இதில் செய்ய சொல்ல ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் வந்து ஹீட் ஆன பிறகு ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதோட ரெண்டு பல்லாரி வெங்காயம் அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதங்கணும். வெங்காயத்தோட கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் எவ்வளோ வேகுதோ வதங்குதோ அந்தளவுக்கு கிரேவி நல்ல டேஸ்ட் கொடுக்கும். லிட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அப்பப்போ எடுத்து பாருங்கள், கீழே அடி பிடிக்கக்கூடாது. வெங்காயம் ரொம்ப கருகக்கூடாது. கருகுனா டேஸ்ட் வந்து மாறிடும். வெங்காயம் வந்து கோல்டன் கலரில் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி நல்லா வெங்காயம் வதங்கிக்கணும். இப்போ இது நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு அதையும் இதோட சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கணும். அந்த ஆயிலே நல்லா வதக்குங்க. அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். எவ்வளோ நம்ம வதக்குறோமோ அவ்வளோத்துக்கு கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். அதோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிடலாம். ஒரு table spoon red chilli powder சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி திரும்பவும் நல்லா வதக்குங்க. இப்போ இதோட ரெண்டு தக்காளி அதையும் நல்லா அரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி, வெங்காயம், மசாலா எல்லாமே நல்லா வதங்கிக்கணும். இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். லிட்டு போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா நெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த ப்ரானை இதோட சேர்த்துக்கோங்க. ப்ரானை அதிக நேரம் குக் பண்ணக்கூடாது. டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து குக் பண்ணாலுமே போதும். ஏன்னா அப்போ தான் அது சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா லெப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் அதிக நேரம் குக் பண்ணாதீங்க. இந்த ரெசிபியை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஸ்பைஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். இதை வெரைட்டி ரைஸோடலாம் வச்சு சாப்பிட சொல்ல இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். வெரைட்டி ரைஸ் கூட மட்டும் இல்லை, இதை வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, நான் இதோடையெல்லாம் வச்சு சாப்பிட சொல்ல இதோட டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பெப்பர் ப்ரான் மசாலா இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பெப்பர் ப்ரான் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதை சூடாக சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.